Praise the Lord. இன்றைக்கு கூட ஜூடா ஷால் கோ அப் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்முடைய கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. நம்ம இன்றைக்கு கூட நம்ம ஒரு வசனத்தை தியானித்து இயேசப்பாவை ஆராதிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 28வது வசனம் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவர் நமக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவனாயிருக்கிறார். ஆமென். அவர் தாமே நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு, ஆமென், ஹல்லேலூயா, ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்தார். ஆமென். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நமக்கு இளைப்பாறுதல் தருகிறதற்காகவே நமக்கு சமாதானத்தை உண்டாக்க அவர் சிலுவையை சகித்தார். ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல இயேசப்பாவை நம்ம துதிக்கலாமா? எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். ரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே, உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். அபிஷேகித்து அணைப்பவரே, ஆறுதல் நாயகனே, அபிஷேகித்து அணைப்பவரே, ஆறுதல் நாயகனே, ஐயா ஆறுதல் நாயகனே, ஐயா ஆறுதல் நாயகனே, உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன், உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன். உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்கிறேன். உந்தன் பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்கிறேன். ஐயா, ஓயாமல் முத்தம் செய்கிறேன். ஐயா, ஓயாமல் முத்தம் செய்கிறேன். உம்மை எப்படி நான் பாடுவேன்? என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உம்மை எப்படி நான் பாடுவேன்? என்ன சொல்லி நான் துதிப்பேன்? என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீர்தானையா. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீர்தானையா. நல்ல பங்கு நீர்தானையா. நல்ல பங்கு நீர்தானையா. உம்மை எப்படி நான் பாடுவேன்? என்ன சொல்லி நான் துதிப்பேன்? சொல்லுவோம், உம்மை எப்படி நான் பாடுவேன்? என்ன சொல்லி நான் துதிப்பேன்? வருகையில் எடுத்துக்கொள்வீர், கூடவே வைத்துக் கொள்வீர். வருகையில் எடுத்துக்கொள்வார், அவரோடு கூடவே நம்மை வைத்துக் கொள்வார். ஆமே ஷமா மரியாத்ரன சந்தரபோ. ஹல்லேலூயா. வருகையில் எடுத்துக்கொள்வீர், கூடவே வைத்துக் கொள்வீர். ஐயா, கூடவே வைத்துக் கொள்வீர். என்னை கூடவே வைத்துக் கொள்வீர். உம்மை எப்படி நான் பாடுவேன்? என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உம்மை எப்படி நான் பாடுவேன்? என்ன சொல்லி நான் துதிப்பேன்? ஹல்லேலூயா, ஆமென். ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஆமென். அவர் நல்லவர், அவர் சர்வ வல்லமையுள்ளவர். ஹalleluya. உம்மை உயர்த்துகிறோம் இயேசப்பா, உம்மை துதிக்கிறோம். அவர் நமக்காக ஒப்பு கொடுத்ததினால், ஆமென், அவர் நாம் இன்றைக்கும் ஜீவிக்கிறோம். இன்றைக்கும், ஆமென், விடுதலையாக நம்ம வாழ்கிறோம். இன்றைக்கும் சமாதானத்தோடு நம்ம இருக்கிறோம். ஆமென். எல்லாம் ஏசப்பா நமக்காக, ஆமென், சிலுவையில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அடிக்கப்பட்டது. ஆமென். அந்த ரீசன் ஒன்றுதான். ஆமென். ஏசப்பா மாத்திரம் நமக்காக சிலுவையில் அறையப்படவில்லை என்றால், ஆமென், இயேசு கிறிஸ்து மாத்திரம் நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுக்கவில்லை என்றால், நாம இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்போம். பிசாசின் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டிருப்போம். பிசாசானவன் நம்மை மேற்கொண்டிருப்பான், நம்முடைய குடும்பத்தை மேற்கொண்டிருப்பான். இன்றைக்கு நம்ம ஜீவனோடு இருப்பது, ஆமென், நம்ம நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் இயேசு கிறிஸ்து தந்த சுத்த கிருபை. ஹalleluya. எல்லாரும் சேர்ந்து பாடலாம். ஹalleluya. எதை இழந்தாலும் உம்மை இழப்பதில்லை, யார் பிரிந்தாலும் உம்மை விடுவதில்லை. எதை இழந்தாலும் உம்மை இழப்பதில்லை, யார் பிரிந்தாலும் உம்மை விடுவதில்லை. உங்க சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாம்ப்பா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாம்ப்பா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. பிரிவதில்லை, உம்மை மறப்பதில்லை, இயேசுவே உம்மை அன்றி வாழ்வே இல்லை. பிரிவதில்லை, உம்மை மறப்பதில்லை, இயேசுவே உங்களை தவிர எனக்கு வாழ்வே இல்லை. எதை இழந்தாலும் உம்மை இழப்பதில்லை, யார் பிரிந்தாலும் உம்மை விடுவதில்லை. எதை இழந்தாலும் உம்மை இழப்பதில்லை, யார் பிரித்தாலும் உம்மை விடுவதில்லை. உங்க சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாப்பா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. சொல்லுங்க, உங்க சமூகம் இல்லாத ஊழியமும் வேண்டாம், நீங்க இல்லாம நான் இல்லப்பா. இயேசுவோட சமூகம் இல்லாத ஆமென் எந்த ஒரு வாழ்வும் நமக்கு இனிமையா இருக்க போவதில்லை. இயேசுவோட சமூகம் இல்லாத ஊழியம் வெறுமையா இருக்கும். இயேசுவோட சமூகம் இல்லாத குடும்பம் ஆமென் கூரை இல்லாத வீடை போல இருக்கும். இயேசுவோட சமூகம் இல்லாத வாழ்க்கை ஆமென் பிரச்சனை இல்லாத வாழ்க்கை ஆமென் இந்த உலகத்துக்கு ஒத்த வாழ்க்கையை போல வெறுமையா இருக்கும். ஆமென் ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம இயேசுவோட சமூகத்துல போய் உங்க சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாம்ப்பா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. ஆமென். இப்படி சொல்லும் பொழுது ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தினால் நம்மை நிரப்புவார், தம்முடைய அன்பினால் நம்மை மூடுவார். அவருடைய பிரசன்னமும் அவருடைய சமூகமும் நம்மை அடுத்த நிலைமைக்குள்ள, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்குள்ளே நம்மை கொண்டு செல்கிறதாய், அழைத்து செல்கிறதாய் இருக்கிறது. இந்த உலகத்தின் மனுஷர்கள் எதை எதையோ தேடி அவன் எப்படியோ வழிகளை கண்டுபிடித்து போறாங்க. ஆனா அதனுடைய வழிகள் மரண வழிகள் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்கு ஒரு வழி இருக்கிறது. ஆமென். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். இயேசு சொல்லியிருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. Thank you Lord. ஆமென். அவருடைய சமூகத்தில் உட்காரும் பொழுது நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பித்து, ஆமென், நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். வழி இல்லாத இடத்திலே ஆமென் வழியை காண்பிக்கிறவர் தான் நம்முடைய வழியாகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. உங்க சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாம்ப்பா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. இன்றைக்கு இளைப்பாறுதல் இல்லாம அலைந்து கொண்டிருக்கிற ஒரு பறவையை போல நீங்க இருக்கீங்களா? சுற்றி கொண்டிருக்கீங்களா? ஏசப்பா கிட்ட வாங்க, வாருங்க. என்னிடத்தில் வருகிறவனை ஒருவரையும் நான் புறம்பே தள்ளுகிறதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நீங்க வருத்தப்பட்டு பாவத்தின் பாரத்தினால, ஐயோ இந்த பாவத்தினால விட முடியலையேன்னு சொல்லி நீங்க பாவத்தின் பாரத்தினால மனதுல கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். வாழ்க்கை இதோடு முடித்து கொள்ளலாம். என்னுடைய கடன் பாரத்தினால நான் இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம். என்னுடைய வாழ்க்கையில அடுத்த ஒரு ஆசீர்வாதம் இல்லை, இதோடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம். ஆமே, குழந்தை இல்லை, எல்லாரும் பரியாசமா பேசுறாங்க, இதோடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம். திருமணம் நடக்கலை, எல்லாரும் பரியாசமாய் பேசுறாங்க, இதோடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிற சகோதர சகோதரிகளே, கர்த்தரிடத்துல வாருங்க. ஆமென். அவரே உங்களுக்கு ஆறுதல் தருகிற தேவன், அவரே உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், அவர்தான் உங்களுக்கு வழி, அவர்தான் உங்களுக்கு வாழ்க்கை, அவர்தான் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருகிற தேவன். ஹல்லேலூயா. உங்க சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாம்ப்பா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. உங்க சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாம்ப்பா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. ஒருவேளை ஊழியம் செய்கிற யாரா இருந்தாலும் சரி, முதலாவது கர்த்தருடைய சமூகத்தை தேடணும். அதற்கு பின்பாக எல்லாவற்றையும் ஆமென் அவர் நமக்கு கூட்டி தருவார். அதற்கு பின்பாக உங்க ஊழியத்துல ஒரு டிஃபரன்ஸை நீங்க பாப்பீங்க. ஏசப்போட சமூகம் இல்லாத வாழ்க்கை வெறுமையானது. ஏசப்போட சமூகம் இல்லாத ஊழியத்திலே கர்த்தர் கிரியை செய்ய முடியாது. கர்த்தருடைய வல்லமை மகிமை வெளிப்படாது. ஆமே, எதை இழந்தாலும் ஏசப்பாவோட சமூகத்தை ஒரு நாளும் நாம் இழக்கவே கூடாது. ஹல்லேலூயா. எதை இழந்தாலும் உம்மை இழப்பதில்லை, யார் பிரிந்தாலும் உம்மை விடுவதில்லை. எதை இழந்தாலும் உம்மை இழப்பதில்லை, யார் பிரிந்தாலும் உம்மை விடுவதில்லை. உங்க சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாம்ப்பா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. உங்க சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாயா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. பிரிவதில்லை, உம்மை மறப்பதில்லை இயேசுவே, உம்மை அன்றி எங்களுக்கு வாழ்வே இல்லை. பிரிவதில்லை, உம்மை மறப்பதில்லை இயேசுவே, உங்களை தவிர எனக்கு வாழ்வே இல்லை. ஆமென். உண்மையுள்ளவர் நீர்தானையா, என்னை உருவாக்கியவர் நீர்தானையா, உண்மையுள்ளவர் நீர்தானையா. ஆமென். அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆமென். நம்மை உருவாக்குகிற தேவனாயிருக்கிறார். அநேக வேளைகளிலே நாம் உண்மையில்லாதவர்களாய் இருந்த பொழுதும் அவர் நம்மிடத்திலே நம்மை நடத்த அவர் தவறினதில்லை. நம்மை போஷிக்க அவர் தவறினதில்லை. நம்முடைய குடும்பத்தை நடத்த அவர் தவறினதில்லை. நம்மை உயர்த்த நம்மை தவறினதில்லை. நம்மை உறங்காமலும் தூங்காமலும் காக்கிற தேவன் நமக்கு இருக்கிறாரே. அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தில் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. உண்மையுள்ளவர் நீர்தானையா, என்னை உருவாக்கியவர் நீர்தானையா, என்னை உருவாக்கியவர் நீர்தானையா, என்னை உருவாக்கியவர் நீர்தானையா. பிரிவதில்லை, உம்மை மறப்பதில்லை இயேசுவே, உம்மை அன்றி எனக்கு வாழ்வே இல்லை. சொல்லுங்க, பிரிவதில்லை, உம்மை மறப்பதில்லை இயேசுவே, உங்களை தவிர எனக்கு வாழ்வே இல்லை. உங்களை தவிர எனக்கு வாழ்வே இல்லை. இந்த வார்த்தையை இயேசுப்பா பார்த்து சொல்லும் பொழுது அவர் ஆமென் அதை ஆமென் அழகாக ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய இருதயம் மகிழும். ஆமென். இயேசுப்பா கிட்ட போய், இயேசப்பா எனக்கு இந்த பொருள் வேணும், இந்த மனுஷங்க என் கூட இருக்கணும், ஆமென், இந்த மனுஷங்களுக்காக நீங்க சொல்ற காரியத்தெல்லாம் என்னால செய்ய முடியாது. ஆமென். சொல்லிக்கொண்டு இருக்கீங்களா? எதை இழந்தாலும் ஏசப்பாவை இழந்துராதீங்க. ஏசப்பாட்ட சொல்லுங்க, எதை இழந்தாலும் சரி ஆண்டவரே, உங்க சமூகத்தை நான் இழக்க போகிறதில்ல, உங்களை நான் இந்த உலகத்துல நான் இழக்க போகிறதில்ல அப்பா, உங்களுக்காகவே நான் வாழுவேன், உங்களுக்காகவே நான் ஆண்டவரே என் வாழ்க்கையை நான் வாழுவேன். சொல்லுங்க, ஏசப்பா எதை இழந்தாலும் நான் உங்களை இழக்க போவதில்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா. இப்படி சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட வார்த்தையை நம்முடைய தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா. எனக்கு ஆசீர்வாதம் தாங்க, என்னை ஆசீர்வதிங்க, என்னை விடுதலையாக்குங்க, என்னை ஆண்டவரே இயேசப்பா வேலையில ஆசீர்வதிங்க, எனக்கு ப்ரமோஷன் கொடுங்க. இதெல்லாம் கேட்குறீங்க, நல்லது, ஆண்டவர் செய்வார். ஆனா இது எல்லாவற்றையும் விட ஆண்டவரே, நான் எதை இழந்தாலும் பூமியில உங்களை மாத்திரம் இழக்க கூடாது ஏசப்பா. நான் உங்களை மாத்திரம் இழந்து இந்த உலகத்துல பிரசன்னமற்றவளாய், பிரசன்னமற்றவனாய் ஆண்டவரே அலைந்து திரிகிற ஒரு குருவியை போல, அலைந்து திரிகிறவளை போல, அலைந்து திரிகிறவனை போல நான் மாறிவிடக்கூடாது ஆண்டவரே. சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு வேணும். எதை இழந்தாலும் உம்மை இழப்பதில்லை, யார் பிரிந்தாலும் உம்மை விடுவதில்லை. உங்க சமூகம் இல்லாத வாழ்வு வேண்டாம்ப்பா, நீங்க இல்லாம நான் இல்லப்பா. நன்றி ஆண்டவரே. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் தங்கி இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை மூடட்டும். ஆராதித்த எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பிரசன்னத்தினால் நீர் காத்துக்கொள்ளும்படியாய் நாங்கள் கேட்கிறோம், ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பங்களை, ஆராதனைகளை, துதிகளை நீங்க சுகந்த பலியாய் ஏற்றுக்கொள்ளுங்க. எங்களை உம்மை போல மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய சுபாவத்தினால் நிரப்புங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.